அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நம்முடைய சத்திய வேதாகமத்தில் இரண்டு பேரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒன்று சதுசேயர், இரண்டாவது பரிசேயர்கள். இவர்கள் இரண்டு பேருமே ஒவ்வொரு விதத்தில் காணப்படுவார்கள். முதலாவது சதுசேயர். இவர்கள் யூத மதத்தை பின்பற்றினாலும் தேவன் அனுதினமும் நம்மோடு இடைபடுவதில்லை என்றும், உயிர்த்தெழுதல் இல்லை என்றும், பரலோக ராஜ்யம் இல்லை என்றும், நரகம் ஒன்று இல்லை என்றும், தூதர்கள் இல்லை என்றும் வாதாடுவார்கள். இவர்கள் தேவ பக்தியை காட்டிலும் அரசியலை அதிகம் விரும்புவார்கள். இரண்டாவது பரிசேயரை குறித்து நாம் பார்க்கும்போது இவர்கள் யூத மதத்தை கடுமையாக பின்பற்றும் ஒரு குழுவாக இருந்தார்கள். மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்காக மிக வைராக்கியம் உள்ள ஆட்களாக இருந்தார்கள். இவர்கள் பொதுவான நம்பிக்கை மேசியா வந்து தன் ஜனத்தை மீட்டு சமாதானத்தை தருவார் என்பதே. உயிர்த்தெழுதல் உண்டு என்றும் தேவ தூதர்கள் உண்டு என்பதும் இவர்களின் வாதம். தேவனுடைய கட்டுப்பாட்டில்தான் எல்லாம் இருக்கிறது என்றும் தனி நபர் விருப்பங்களால் மனித வாழ்க்கை செயல்பட்டு வருகிறது என்றும் நம்பினார்கள். ஆகவே இவர்கள் இப்பேற்பட்ட குணாதிசயங்களாக காணப்பட்டார்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.